மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் வீரா கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து அப்படியே கீழே இறங்கி கேஷுவலாக வந்து பேப்பர் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து சூப்பராக வந்து மாறனுக்காக பிடிச்ச விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கிச்சனுக்கு போயிட்டு தடபடலாக வந்து செய்கிறாங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன வீரா முன்னாடி விட பொலிவு கொஞ்சம் அதிகமாக இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நடக்கட்டும் நடக்கட்டும், எனக்கும் இதெல்லாம் தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து வீரா கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. கேஷுவலாக வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப மாறனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாம் டான் டான் வந்து இந்தாங்க, இனிமேட் நீங்கள் காஃபி டீ எல்லாம் வந்து குடிக்கக்கூடாது, இதுதான் குடிக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சத்து மாவு மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, என்னது சத்து மாவா, என்னம்மா சொல்கிற, ஏங்க இதை குடிங்க காலையங்காத்தால ஏஞ்சோன்னு அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது வீரா புரிஞ்சுக்கிறாங்க, மாறனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் இனிமேட்டு நம்ம செய்யணும். இவ்வளோ நாளாக வந்து மாறன் மேலே வந்து கோவத்தை வந்து காட்டியாச்சு, இனிமேட்டு அது எல்லாமே வந்து காதலாக ஆகணும். நம்ம வெளிப்படையாக வந்து மாறனை வந்து லவ் பண்ணுறோங்கிற விஷயத்தை வந்து சொல்ல முடியாது. நம்ம பண்ணுற செயல் மூலியமாக அவனுக்கே வந்து புரியணுங்கிறதுக்காக மாறனுக்காக பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு பால் பணியாரத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தை ஏதோ வீரா கிட்ட வந்து மாற்றம் வந்து வந்துக்கிட்டே இருக்க அத்தை, காலையிலேருந்து நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே. டேய் பொறுத்திருந்து பாருடா, மேட்டெல்லாம் உன்னை பிடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி நம்ம வள்ளியம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது வள்ளி பேசுகிறதும் புரியல, வீரா பேசுகிறதும் சுத்தமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து ஹாட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து திறந்து பார்த்தா நம்ம ஐட்டம் பால் பணியாரம், இது எப்பட்றா வந்து ரொம்ப நாள் கழித்து செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அதே மாதிரி தேங்காய் பாலும் பால் பணியாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அதே மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வள்ளி வந்து சாப்பிட்றா சாப்பிட்றா, இனிமேட்டு எல்லாம் அப்படி தான். என்னது இனிமேட்டு எல்லாம் அப்படி தானா, சரி ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க உங்களுக்கு நான் சமைச்சது பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை திருப்பியும் முதலேருந்து நடிக்கிறாளோ அப்படின்னு சொல்லும்போது, ஆ நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே, அதான் எனக்கு தான் தெரியுமேங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மரியாதையோடு பேசுகிறாங்க. எப்போதும் இவ இவ்வளோலாம் வந்து மரியாதையெல்லாம் கொடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து மாறன் மேலே எக்ஸ்ட்ரா வந்து அன்பு வந்து காட்டுறாங்க. இந்த அன்பு வந்து காதலுங்கிற விஷயம் வந்து மாறனுக்கு எப்போ தெரியுங்கிற மாதிரி சின்னதாக வந்து சுவாரஸ்யமாக ஒரு ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு வீரா வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன வேலையெல்லாம் இருக்குது, வெளியில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது நைட்டுக்கு வந்து வெளியில் வந்து போகணும், சினிமா டிக்கெட் வந்து ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் கிட்ட சினிமாக்கா வாசலில் நிற்கிறதுக்கு எதுக்கு வந்து சினிமா, சரி எடுத்துடலாமே வள்ளிக்கா வந்து சொல்கிறாங்க. என் பொண்டாட்டி சொன்னால் வந்து சரின்னு சொல்ல பழகிக்கடா, சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து இது மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சினிமா டிக்கெட் அவசியம் வாங்கி தான் ஆகணுமா, இந்த வாட்டியாவது உள்ளே போய் பார்க்கலாமா, கண்டிப்பாக வந்து உள்ளே போய் பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வீரா மாட்டுக்கும் சும்மா ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. மாறனை பார்த்து போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை லைட்டாக வந்து இடிச்சிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்னது போங்க மாமாவா, என்னப்பா இங்கே நடக்குதுங்கிற மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, வள்ளிக்கு தெரியாமல் இருக்காதுன்னு சொல்லி அத்தை அத்தை என்ன நடக்குது இங்கே, வீராக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னடா தெரியுமா, ஆமாம் பணியாரம் செய்கிறதுக்கு அவளுக்கு நல்லாவே தெரியும், சும்மா பேச்சை மாற்றாத, அவளுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன் பொண்டாட்டி உன்னை கூப்பிட்றா என்ன ஏதுன்னு பாருன்னொன்னே வீரா வந்து மாறன் மாறன்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.